அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் puthuvai thamizhan. மற்றும் இன்றைய காணொளியில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு சொன்னால், உங்களுடைய வாழ்க்கையில் யார் என்ன செய்தாலும் சரி, ஒரு விடயத்தை முற்றும் முழுதாக ஆராயாமல் தயவு செய்து வார்த்தைகளை கொட்டாதீர்கள், கோபப்படாதீர்கள், பயங்கரவாத செயலில் ஈடுபடாதீர்கள். காரணம், நடந்தது ஒரு விடயமாக இருக்கலாம், நீங்கள் கேள்விப்பட்டது ஒரு விடயமாக இருக்கலாம், அல்லது நடந்தது ஒரு விடயமாக இருக்கலாம், நீங்கள் கண்கொண்டு பார்த்த விடயம் வேறொரு விடயமாக இருக்கலாம். எனவே என்ன நடந்தது என்பதை முழுமையாக ஆராயுங்கள். ஆராய முன்பே எதிராளியிடம், எதிரில் நிற்பவரிடம் வார்த்தைகளை கொட்டிவிட்டு, ஐயோ இது நடந்து விட்டது, இப்படியா நடந்தது என்று சொல்லி எதிர்காலத்தில் சிந்திக்க வேண்டி வரும், சில உறவுகளை இழக்க நேரிடும். எனவே எது நடந்தது, என்ன நடந்தது என்பதை தெளிவான முறையில் உரிய நபரிடம், உரிய இடத்தில், உரிய முறையில், சரியான விதத்தில் விசாரியுங்கள். கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். எனவே மூன்றாம் நபரிடம் அல்ல, சம்பந்தப்பட்ட நபரிடமே அந்த விளக்கத்தை பெறுங்கள். அப்பொழுதுதான் உண்மையானாலும் சரி பொய்யானாலும் சரி அவர் சொல்வது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். காரணம், உங்களுக்கே தெரிந்திருக்கும், இந்த உலகத்தில் ஒரு விடயம் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு பரவுகின்றது என்று சொன்னால் அது மாற்றமடையாமல் இருப்பது தொழில்நுட்பத்தில் மட்டும்தானே தவிர மனிதர்களில் அல்ல. நாம் இங்கு ஒன்று என்று சொல்வது அங்கே 9 என்று 100வது நபரிடம் போய் சேரும். எனவே அனைத்தையும் விசாரியுங்கள், விசாரித்து ஆராயுங்கள், ஆராய்ந்து சரியான முறையில் தீர்வினை எட்ட பாருங்கள். அதற்கு முன் வார்த்தைகளை கொட்டுவதோ அல்லது சண்டை சச்சரவுகளில் ஈடுபடுவதோ தேவையில்லாத ஒன்று. வீணாக உறவுகளை இழக்க நேரிடும். இருப்பது ஒரு வாழ்க்கை, சரியான முறையில் வாழ்ந்துவிட்டு சரியான முறையில் புறப்படுவோம். எனவே ஆராய்ந்து, எதையும் ஆராய்ந்து சரியான முறையில் தீர்மானமிடுங்கள். நன்றி, வணக்கம்.